ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கும் ஒரு சந்தோஷமான விஷயந்தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, என்னோடய மோதிரம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு. அது தொலையாமல் இருந்துருச்சு அப்படின்னா இருந்திருந்துச்சு அப்படின்னா இன்னுமே ரொம்ப சந்தோஷமாக இந்த வீடியோவை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். லாஸ்ட் இயர் வந்து நம்மளோட கோல்டு சீட்டு முடிஞ்சு அதுக்காக நம்ம ஒரு ரிங் வாங்கியிருந்தோம். அதை கூட நான் வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ நான் வந்து மறுபடியும் ஒரு சீட்டு போட்டுட்டு வந்திருக்கேன், மந்த்லி ஆயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருந்தேன். அது நம்மளுக்கு வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கு தான் நம்ம என்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இந்த வீடியோ நான் இருக்கேன். இந்த மாதிரி விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணும்போதும் உங்களுக்கு அதை பார்க்கும்போதும் சரி நம்மளும் இந்த மாதிரி பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு சின்ன மோட்டிவேட் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நம்மளோட வசதிக்கு ஏற்றாப்புல நம்மளோட சுச்சுவேஷனுக்கு ஏற்றாப்புல கடனுங்கிறது எப்போவுமே நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கடனும் கஷ்டமும் எப்போவுமே நம்மக்கிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். எவ்வளோ பெரிய வசதியானவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு எதனாலும் ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதே மாதிரி நம்மளை மாதிரி மிடில் கிளாஸாக உள்ளவங்களும் சரி, அந்த மாதிரி எப்பயுமே சூழ்நிலைகள் இருந்துகிட்டே இருக்கும். அதை நம்ம வந்து பெருசாக அதையே யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளால் சேவிங்ஸ் அப்படிங்கிற விஷயத்த பண்ணவே முடியாது அப்படின்னு நான் நினப்பேன். அதனால் மொத்தமாக இப்போ போய் ரெண்டு கிராமு மூணு கிராமுன்னு போயிட்டு நம்மளால் நகை இப்போ உள்ள ரேட்டுக்கு வாங்கவே முடியாது. அதனால தான் என்னோடய வீடியோஸில் நான் நிறைய சேவிங்ஸ் விஷயம் சொல்லும் போதே சொல்லியிருப்பேன். நம்ம மணியாக சேவ் பண்ணுறதும் சீட்டு கட்டுறோம், ஆர்டி கட்டுறோம், அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் நம்ம வந்து நகை சீட்டு போட்டு நம்ம ஏதாவது ஒரு வருஷத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு கிராமாவது நம்ம வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு குறிக்கோளாக வச்சுட்டு நம்ம பட்ஜெட் போடணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். ஒரு கிராம் ரெண்டு கிராமை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு கிராமாவது நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் ஆச்சு அப்படின்னா அது நாலு கிராமாக நமக்கு மாறும். சரி, பேசிகிட்டே இருக்காதீங்க, நீங்கள் என்ன எடுத்தீங்க அப்படிங்கிறத காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்கிறீங்க. சரி வாங்க, நான் இவங்க தான் நான் வாங்கிட்டு வந்தேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தத்ரூபமாக சூப்பராக இருக்காங்க பாருங்கள். எங்கள் வீட்டில் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, தொலைஞ்சு போச்சுல்ல உன்னோட ரிங்கு ஒன்று, அதுக்காக ஒரு ரிங் எடு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதுக்கு மனசே வரல, வேண்டாம் அப்படின்னு.
இன்னொன்று, நம்மளோட செயின் எல்லாம் அடகுல தான் இருக்குது. ஒரு செயின் மட்டும் இப்போதைக்கு கையில் இருக்குது. சரி, நம்ம டாலர் ஏதாவது பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால என்கிட்ட இருக்க ரெண்டு சின்ன செயினுக்குமே வந்து ஒன்றரை பவுனில் ஒரு செயின் வச்சுருக்கேன், ஒரு பவுனில் செயின் ஒன்று வச்சுருக்கேன். ரெண்டுக்குமே வந்து டாலர் கிடையாது. சரி, நம்ம டாலர் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இன்னொன்று, நமக்கு வந்து எவ்வளோ கிராம் சேர்ந்துருந்துச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா, பதினோரு மாதம் கட்டின தவணை கட்டணும். மந்த்லி ஆயரூபா, பதினோராயிரரூபா. இன்றைக்கி ஒரு கிராம் ரேட்டு நான் எடுக்கும்போது ரெட்டாய் எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ரேட்டில் இருந்துச்சு. நமக்கு வந்து ஒ ஒன்று புள்ளி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு மில்லிகிராம் வந்து சேர்ந்துருந்துச்சு. இந்த செயினில் தான் இப்போதைக்கு அந்த டாலர் சேர்த்துருக்கேன். அந்த ஒரு செயின் தான் இருக்குது. இந்த செயினுமே வந்து நமக்கு அடகுக்கு போயிடும். அடுத்து நம்ம அடுத்து வீட்டு வேலைக்கு நமக்கு வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அது அடகுக்கு போயிடும். நான் கட்டின பதினோராயிரத்துக்கு எக்ஸ்ட்ரா நான் என்ன பே பண்ணேன் அப்படின்னா மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி மட்டும்தான் நான் பே பண்ணேன். செய்கூலி சேதாரம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபாயோ ஏதோ வந்துச்சுன்னு நினைக்கிறேன் மூணு பர்சன்டேஜ். அதை மட்டும் நான் பே எக்ஸ்ட்ரா பே பண்ணிவிட்டு இந்த கிராம் வெயிட்டில் வந்து இருந்துச்சு, நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, அப்புறம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு கிராம் ரெண்டு கிராமை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு. அதுதான் ஒரு நாலு வருஷம் ஆச்சு அப்படின்னா அது நமக்கு வந்து அரை பவுனாக நம்ம கையில் இருக்கும். இதே வந்து நம்ம இந்த சீட்டு போடலை அப்படின்னா என்னாலெல்லாம் வந்து நிஜமாக நகைக்கடை பக்கமே நான் போக வேண்டிய வாய்ப்பே இருக்காது, சூழ்நிலையும் அமையாது. அப்படி தான். அதனால் எப்பயுமே நான் சொல்கிறது தான், நீங்கள் என்ன சேவிங்ஸ் பண்ணினாலும் சரி, பொண்ணு பொண்ணுங்க வச்சுருந்தா தான் நகை எடுக்கணும்னு இல்லை, பையன் இருந்தாலும் சரி பொண்ணு இருந்தாலும் சரி, ஜுவல் அப்படிங்கிறது வந்து நமக்கு எந்த ஒரு யூஸ்க்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அப்படித்தானே. அதனால் நகை சீட்டு அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு விருப்பமான நம்பகமான பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஆன ஷோரூமில் வந்து நீங்கள் வந்து நகை சீட்டு போடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொன்று, இப்போதைக்கு நகை விலை ஏறிட்டே போகுது. நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நகை சீட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே நான் போட்டுகிட்டே இருக்கேன், அதை சொல்லியிருக்கேன். ஐநூறுரூபா கட்டி ஆரம்பத்தில் கட்டினேன். அப்புறம் மேரேஜுக்கு பிறகு ஐநூறுரூவா தான் கட்டிகிட்டே இருந்தேன். அப்புறம் பசங்க கொஞ்சம் பெ வள பிறந்த பிறகெல்லாம் வந்து மந்த்லி ஆயரூபா கட்டினேன். ஏன் ஆயரூபா கட்டினேன்னா ரேட்டு கூடிகிட்டே போயிடுச்சு. அப்போ தான் சரி நம்மளால் ரெண்டு கிராமுக்குள்ளே எடுக்க முடியும் அப்படிங்கிறதுனால. இப்போ பாருங்கள், இதே ஆயரூபா கட்டி நான் வந்து ரெண்டு கிராமுக்கு மேலேலாம் எடுத்திருக்கேன். ஆனால் இப்போ அந்த ஆயரூபா கட்டி ஒன்று புள்ளி ஐநூற்றி ஒன்றரை கிராம் தான் என்னால் எடுக்க முடிஞ்சிச்சு. அதனால் இப்போ வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா, அவங்க ரெண்டாயிரரூபா நீங்கள் கட்டுங்கங்கிற மாதிரி சொன்னாங்க. இன்னொன்று, நான் வந்து சீட்டு போடுவேனாங்கிற யோசனையில இல்லை. ஏன்னா நமக்கு வீட்டு வேலை நடந்துகிட்ருக்கு, அதுக்கே நிறைய அமௌண்ட்டு நமக்கு தேவைப்படுது, வேண்டாம் அப்படின்னு நான் நினச்சாலும் அப்புறம் என்னோடய மைண்ட் செட்டும் என்னோடய ஹஸ்பண்டும் இல்லை இல்லை நீ போடு பார்த்துக்கலாம் கட்டு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு ஆயிரத்தி ஐநூறுரூபா நான் போட்டிருக்கேன். இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா இனி ரேட்டு கூட கூட எத்தனை கிராம் எடுக்க போகிறேன் அப்படின்னு தெரியலை. அதையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுவேன் கண்டிப்பாக.
மணி சேவிங்ஸ் டிப்ஸ் சொல்லுங்கள், வீடியோஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. மணி சேவிங்ஸ் டிப்ஸு வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஆனால் இப்போதைக்கு உங்ககிட்ட நான் சொல்கிற ஒரு விஷயம் இதுதான். அட்லீஸ்ட்டு ஒரு ஆயிரம் ரூபாய்னாலும் நீங்கள் நினைப்பீங்க ஆயிரம் ரூபாய் எங்கே முடியும் சிஸ்டர் அப்படின்னு. முடியும், நம்மளால் முடியும்னு நினச்சி நீங்கள் அந்த சீட்டு போடுங்க, கண்டிப்பாக முடியும். எப்படினாலும் நம்ம அதை கட்டிடுவோம். எதுக்காவது நம்ம ஐயோ அந்த சீட்டு கட்டணுமே, இந்த டேட்டுக்குள்ளே கட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம எப்படியாவது கட்டிடுவோம். ஆனால் ஆரம்பிச்சுட்டு கட்டாமல் போட்டுறாதீங்க. ஸோ ஒரு ஒரு கிராம் நம்ம எடுக்கணும். வருஷத்துக்கு ஒரு தடவையாவது அந்த நகைக்கடை வாசலில் போய் நம்ம நின்று நமக்குன்னு ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும். இப்பயுமே ஒரு தோடு கூட இல்லாதவங்க, ஒரு சின்னதாக ஒரு மோதிரம் போட ஆசைப்படுற பொண்ணுங்க வச்சுருப்போம். இப்படி உள்ளவங்களும் நம்மதைக்கு இப்போதைக்கு நம்மளும் இருக்க தான் செய்கிறோம். எல்லாருமே ரிச்சாக இருக்கோம் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால் உங்களால் முடியும், எப்படினாலும் வாய்ப்புகள் வரும். அதனால் நீங்கள் வந்து கோல்டு சீட்டு, நகை சீட்டு போட்டு நகை எடுங்க. அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இதே வந்து நான் இன்றைக்கி டேட்டுக்கு போயிட்டு நான் இந்த ஒன்றரை கிராம் எடுத்திருந்தேன் அப்படின்னா பதினோராயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு என்னால் எடுக்க முடியாது. அவ்வளோ ரேட்டு அதிகமாக தான் இருக்கும். ஆனால் சீட்டு போட்டனால எனக்கு அது ஏதோ ஓகே திருப்தியாக தெரியுது. செய்கூலி சேதாரம் எதுவுமே இல்லாமல் நம்ம போயிட்டு ஒரு நகை வாங்கிட்டு வர மாதிரி எனக்கு தோணுது. அவசர தேவைகளுக்கு நம்ம அதை வந்து அடமானம் வச்சுக்கிறதுக்கும் நம்ம யூஸ் ஆகிக்கிறோம். அதே மாதிரி எங்கள் வீட்டில் விநாயகர் அப்படிங்கிறவங்க எல்லாருக்குமே பிடிக்கும். எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும், என்னோடய ஹஸ்பண்டுக்கு ரொம்ப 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 பிடிக்கும், என்னோடய பசங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். அவர் இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு மோட்டிவேட் தர்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எனக்கும் இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்பவே நன்றி. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
Thank you.